கான்வெகேஷன் வாங்குறதுன்றது ஒரு கனவு. அதெல்லாம் நம்மளை மாதிரி சில பேருக்கு வாழ்க்கையில கடைசி வரைக்கும் அமையாதுன்னு வைங்கள. நானும் இதுவரையும் ரெண்டு டிகிரி முடிச்சிருக்கேன். ஒரு டிகிரிக்கு கூட நான் கான்வெகேஷன் வாங்கினதே கிடையாது. நம்ம அகாடமிக் பெர்ஃபார்மன்ஸ் அப்படி. அதை என்ன பண்ணுவாங்க, அந்த ஒரு மொமெண்ட்டை போட்டோ எடுத்து வச்சுக்கிட்டு வாழ்க்கை பூரா வரவன் போறவன் எல்லாம் உட்கார வச்சு வம்படியா அந்த வரலாறை சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. எப்படி இருந்துச்சு தெரியுமா? ஏன்னா சாதாரணமான நம்மளை மாதிரி ஆட்களுக்கு அதெல்லாம் வந்து சனாதிபதி விருது மாதிரி. போனா போனது ஒரு தடவை தான் நடக்கும் அதெல்லாம். ஆனா அப்பேற்பட்ட தருணத்தை ஒரு அம்மா அசால்ட்டா தட்டி விட்டு வந்துருச்சு. பட்டம் வாங்க போன இடத்துல ஒரு அம்மா ஒரு பெரிய மனுஷனோட மானத்தை வாங்கிட்டு வந்துருச்சு. இது அல்டிமேட் என்னன்னா, பாவம் அவருக்கு அது தெரியவே தெரியாது அந்த அம்மா இருக்கிற வரைக்கும். இப்போ அந்த அம்மாவை எல்லாரும் அச அப்யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அசிங்கமா என்னென்ன பேசணுமோ வழக்கம் போலதான் எல்லாத்தையும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அம்மா அந்த இடத்துல அப்படி ஒரு விஷயத்தை பண்ணது சரியா தப்பா பார்த்துருவோமா?
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தடி கோபி. இது வரைக்கும் ஐயா ஆளுநர் தான் ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போய் எதையாச்சும் செஞ்சு அது ஒரு நியூஸாக வெளியில வரும். ஆனா முதல் முறையா ஆளுநரை வச்சு செஞ்சு அது ஒரு நியூஸா வெளியில வந்திருக்கு. அந்த அம்மா செஞ்சது கூட பரவாயில்ல, செஞ்சதுக்கான ஒரு காரணம் ஒன்று சொன்னாங்க பாருங்க. அவரை அவமானப்படுத்தணுன்ற எண்ணம் எனக்கு இல்லை, ஆனா அவர் கையால இந்த பட்டத்தை வாங்குறது எனக்கு அவமானமா இருந்துச்சு, அதனால நான் அவர் கையில இருந்து அந்த பட்டத்தை வாங்கலேன்ட்டார். இங்க நெல்லையில மனோன்மணியம் சுந்தரம் அந்த யூனிவர்சிட்டி இருக்குல்ல, அதுல பட்டமளிப்பு விழா. பொதுவாக ஒரு பட்டமளிப்புல பெரிய யூனிவர்சிட்டி அப்படின்னா அந்த யூனிவர்சிட்டியோட கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி யாராச்சும் ஒரு பெரிய மனுஷங்களை கூப்பிட்டு வச்சு அந்த பட்டங்களை கொடுக்கறது வழக்கம். ஐயா ஆளுநர் அந்த ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டுருக்காங்க. ஆளுநர் அதுக்கு போயிருக்கார். ஆளுநர் கொஞ்ச நாளாவே வந்து ஒரு சைலண்ட் மோடில் தான் இருந்தார். அவர் பெருசாக எதுலேயுமே இன்வால்வ் ஆகலை, எதுலேயுமே இன்வால்வ் ஆகவும் ஐயா தயாராக இல்லை. ஏன்னா அடிச்ச அடி எப்படி இங்கேருந்து இங்கேருந்து உச்சநீதிமன்றம் வரைக்கும் ஒரே மாதிரி ஐயாவை மெயின்டைன் பண்ணிட்டாங்க. அதனால ஐயாவும் கொஞ்சம் டயர்ட் ஆகிட்டு அவர் மாட்டு அங்கே போயிட்டு எல்லார் கையிலையும் எல்லாரும் வாங்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. அதில் ஒரு அம்மா ஜீன் ஜோசப்னு நினைக்கிறேன், அந்த அம்மா பட்டத்தை நேராக வாங்கிட்ட. பட்டத்தை வாங்குறதோட கொடுத்து போஸ் எடுக்கிறது. ஏன்னா அவங்க வரும்போது அந்த பட்டத்தை கையோடு தான் வர்றாங்க. போஸ் ஜஸ்ட் ஆளுநர் கையால் வாங்கினேன் அப்படின்றதுக்கான ஒரு ஃபோட்டோ எடுக்கிற அந்த ஒரு சின்ன ஒரு கேப். எல்லாருக்குமே அதிகபட்சம் போனால் ரெண்டு அல்லது மூணு செகண்ட் தான் இருக்குது, அதுக்கு மேலே இருக்காது.
அதுல எல்லாரும் போயிட்டு இருக்கப்போ அவங்க மட்டும் ஆளுநர்கிட்ட கொடுக்காம இன்னொரு பக்கத்துல துணைவேந்தர் ஒருத்தர் இருந்திருக்காரு. அவர் கையிட்ட அதுல கொடுத்து போட்டோ எடுத்துட்டு அவங்க சந்தோஷமா போயிட்டாங்க. துணைவேந்தருக்கு ரொம்ப ஜாலி. இதே மாதிரி ஏற்கனவே ஏதோ ஒன்று ஃபாரின்ல ஒரு நம்ம இலங்கை தமிழர்னு நினைக்கிறேன், ஒருத்தர் ஒரு பட்டத்தை வாங்க போறப்போ அங்கே இருக்கிற ஒருத்தர்கிட்ட கொடுக்காம பக்கத்தில் இருக்க அந்த ப்ரொஃபஸர்கிட்ட கொடுத்து வாங்கி ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. வரிசையாக ஒரு ரெண்டு மூணு பேர் அந்த மாதிரி ஆச்சு. அதெல்லாம் வெளியில பார்த்துருக்கோம். இது வரைக்கும் இங்கே இப்படி ஒரு சம்பவத்தை பார்த்ததில்ல, முதல் முறையா. ஆனால் அவர் உண்மையிலேயே ஆளுநரும் அந்த இடத்துல அவர் அதை பெருசா எடுத்துக்கல, அவர் எடுத்துக்கல. அவர் சிரிச்சுக்கிட்டே பேசாம போயிட்டார். சரி அவங்க கிட்ட கொடுத்து வாங்கின ஏதோ அவங்க வந்து அந்த டீச்சர் ஸ்டூடெண்ட் அந்த பாண்டில் இருப்பாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு அவரும் பேசாம விட்டுட்டார். ஆனா அந்த அம்மா அதை எவ்வளவு இன்டென்ஷனலா பண்ணியிருக்காங்க, எவ்வளவு தூரம் உள்ளுக்குள்ள உண்மையில அது இந்த ஒரு மொமெண்ட்டுக்காக அவங்க வெயிட் பண்ணியிருக்காங்க. யார் கையால வாங்கணும் யார் கையால வாங்கக்கூடாது அப்படின்றத அவங்க டிசைட் பண்ணியிருக்காங்க. இதுல பல பேர் அது அவங்களோட உரிமை நல்லா தெரிஞ்சுங்க. அவங்க படிச்சிருக்காங்க, அவங்க பட்டம் வாங்குறாங்க. அந்த பட்டத்தை வாங்காமலும் அவங்க இருந்திருக்கலாம், இல்லை அந்த பட்டத்தை வாங்க, ஏன்னா படித்தவங்களுக்கு அது ஒன்று தானே அடையாளம். சர்டிஃபிகேட்டுன்றது நம்ம பார்த்துக்கிறது, இந்த ஃபோட்டோலாம் வந்து மற்றவங்க பார்த்துக்கிறது. அதுக்காக வந்து அதை அந்த அம்மா அங்கே பண்ணிட்டு போயிட்டா. அந்த அம்மா சொன்ன காரணம், இவர் தமிழ்நாட்டுக்கு எதிராக இருக்காரு, அவங்களோட அவங்க கடைக்கோடியில் இருக்கவங்க, கன்னியாகுமரியில் இருக்கிறவங்க, அவங்களுக்கு என்னென்ன நடந்துச்சு, இவரால் அவங்க எவ்வளவு தூரம் வந்து எல்லாருமே வந்து ஆல்மோஸ்ட் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? ஐயா ஆளுநர் பண்ற காரியங்கள்னால எவ்வளவு பேருக்கு மனசுலேருந்து எல்லாம் உச்சி குளிர்ந்து போய் உட்கார்ந்துருக்கீங்க. தமிழ்நாட்டுக்காக வந்து பயங்கரமா தன்னோட வாழ்க்கையை தியாகம் பண்ணிட்டார் ஆளுநர் அப்படின்னு யாராச்சும் ஃபீல் பண்றீங்களா? இல்லை கற்றுக்கிட்ட மொத்த வித்தையையும் இது வரைக்கும் இந்தியாவில் பல இடங்கள்ல வந்து வேலை பார்த்துருக்காரு, பல மாநிலங்கள்ல இருந்திருக்காரு. அங்கெல்லாம் அந்த கேதர் பண்ண அந்த எக்ஸ்பீரியன்ஸை தமிழ்நாட்டில் போட்டு தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டை வந்து ஒரு முதல் மாநிலமாக இந்தியாவிலே ஐயா கொண்டு வரதுக்கு பயங்கரமாக முயற்சி. அப்படி யாருக்காச்சும் ஏதாச்சும் தெரியுதா? ஐயா ஆளுநர்னு சொன்னாலே அது எல்லாருக்குமே வந்து ஒரு முடிவுக்கு வந்துடுவாங்க. அது முக்கியமாக நம்ம தமிழ்நாட்டு ஆளுநர்னு சொன்னாலே ரைட்டு, அதாவது நம்மளை நம்மளை பிடிச்சி தள்ளி விடுறதுக்கு அலையிறதுல ஒரு ஆள், இங்கே எதுவும் நல்லது நடந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறதுல முதல் ஆள் ஐயா ஆளுநர், மாநிலத்தோட முதல் குடிமகன் ஐயா ஆளுநர். அவரோட அருமை பெருமையெல்லாம் ஏற்கனவே அவர் இருந்த காலங்களே தெரிஞ்சு போச்சு. இப்போ எக்ஸ்பைரி காலங்களில் அவர் என்னென்னமோ ட்ரை பண்ணார், இப்போ வரைக்கும் ட்ரை பண்ணார்.
அவரால் ஒண்ணுமே பண்ண முடியலை அப்படின்றதுனால தான் அவர் பேசாம இருக்கார். இப்ப என்ன சொல்லிட்டாங்க, அந்த அம்மாவை அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஒரு ஊப்பி, பின்னாடி போய் அந்த அந்த அம்மாவோட ஹிஸ்டரியை வேணா ஏதாச்சும் ஒன்று பாருங்க, ஃபேமிலி டிஎம்கேவா இருக்கும். பேடிஎம்மில் பெறப்பட்ட தொகை இரநூறு. அந்த அம்மாவை போட்டு அடிச்சிட்டு இருக்காங்க. அதுவே முக்கியமா மேட நாகரிகம்னா என்னன்னு தெரியுதா இவங்களுக்கு? இதெல்லாம் படிச்சு என்னத்தை கிழிக்க போகுது? உன் மூஞ்சிக்கு பட்டம் வேற ஒரு கேடா. அந்த அம்மா எவ்வளவு பாடுபட்டுச்சோ. அந்த அம்மா ஒன்றும் ஸ்டூடெண்ட்டு கிடையாது, அதாவது வீட்டிலேருந்து படிக்க வைக்கிறவங்க கிடையாது, வேலை பார்த்துக்கிட்டே படிக்கிற ஒரு அம்மா. அவங்க ஏன் ஃபேமிலி பேக்ரவுண்டு இருக்கக்கூடாதா என்ன? அது இருக்கக்கூடாது. அவங்க என்ன கவர்மெண்ட் சர்வெண்ட்டா? கவர்மெண்ட் சர்வெண்ட்டாக இருக்கிறவங்களே, ஆளுநர்ன்றவர் கவர்மெண்ட் சர்வெண்ட் தானே. அவங்களே வந்து இவ்வளவு தூரம் உள்ளுக்குள்ள எல்லா அரசியலையும் பண்ணுறப்ப இவங்க பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன மனசு வருத்தம் தானே. அவங்க இது சில பேர் கேட்குறாங்க, ஐயா ஸ்டாலினை இதே மாதிரி வந்து புறக்கணிச்சிருந்தா புறக்கணிச்சிருந்தாலும் தப்பு கிடையாது, தப்பே கிடையாது. அது அவங்களோட ரைட்ஸ். எந்த அளவுக்கு அதாவது அந் அந்த ஜீன் ஜோசப் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களோட வேதனை பல பேரோட வேதனை, அதையும் அவங்களே சொல்றாங்க. என்னைய மாதிரி எவ்வளவு பேர் வேண்டான்ற ஒரு எண்ணத்தோட போயிட்டு வேற வழி இல்லாம வாங்கியிருக்காங்க, வெளியில சொல்ல முடியாது. முதல்ல இதுக்கு எவ்வளவு பெரிய தைரியம் வேணும் தெரியுமா? நிஜமா சார், இதுக்கு முதல்ல பெரிய தைரியம் வேணும். எல்லாரும் நினைக்கலாம் இது வந்து எங்கேயோ வந்து ஒரு செட்டப் பண்ணி வச்சிருக்காங்க. செட்டப் பண்ணி யாரும் எம்பிஏ பாஸ் பண்ண முடியாது. அவன் அவன் எவ்வளோ அரியர் வச்சிருக்கான்னு போய் கேட்டு பாரு. பிஹெச்டி பண்ணியிருக்க அந்த அம்மா, பிஹெச்டி தான் இப்போ அந்த பட்டமே வாங்கியிருக்காங்க. அந்த அம்மாவை பார்த்து எவ்வளவு கீழ்த்தரமாக பேச முடியுமோ அவ்வளவு கீழ்த்தரமாக பேசியிருக்காங்க. இப்போ அந்த மேடை நாகரிகம் சொல்கிறோம் இல்லையா, அதே மேடை நாகரிகம் இவங்க இவங்க வந்து சும்மா பிஹெச்டி படித்தாங்க, ஒரு சாதாரண ஒரு குடிமகன். ஐயா R N Ravi மாதிரி பெரிய அரசாங்க பதவியில் பெரிய பெரிய இடங்கள்ல இருந்தவங்கெல்லாம் கிடையாது. அவருக்கு மேடை நாகரிகம்னா என்னன்னு தெரியுமா? சட்டசபை நடந்துட்டு இருக்கும்போது சரட்டுன்னு நம்ம மாட்டு எந்திரிச்சு ஓடி இல்லாம என்ன? முதல்வர் உட்கார்ந்துருக்காரு, மாநிலத்தோட அமைச்சரவை உட்கார்ந்துருக்கு, சட்டசபையில் அவ்வளவு மக்கள் பிரதிநிதிகள் உட்கார்ந்துருக்காங்க. அவ்வளவு பேருக்கு மத்தியில் அவர் மாட்டுக்கு கிளம்பி அவர் மாட்டுக்கு விருட்டு எந்திரிச்சு போறாரு. ஏன் இருந்திருக்க வேண்டிய அந்த சபை நாகரிகம் அங்கே இருந்திருக்கணும் இல்லையா சார்? அந்த சபை நாகரிகத்தை கருதி ஐயா படிச்சார் இல்லையா, படிச்சதுல என்ன பண்ணணுமோ அதை பண்ணியிருக்கணும். அதுதான் மேடை நாகரிகம், சபை ஒரு மனுஷனுக்குள்ள ஒரு பேசிக் குவாலிட்டிஸ். நாம் அந்த அளவுக்கு எதுவும் நடந்துக்கலையே. இப்ப சில பேர் சொல்றாங்க, இந்த அம்மா கோச்சிக்கிட்டு போயிட்டா ஆளுநருக்கு என்ன கொட்டிருமா என்ன? ஒரு இதுவும் கொட்டாது. அதே மாதிரிதான் இதே தான் நம்மளும் சொல்கிறோம். இப்போ ஆளுநருக்கு நீங்கள் எவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணுறீங்களோ, ஆளுநரை வந்து எந்த அளவுக்கு தூக்கி வச்சு பேசணும்னு நினைக்கிறீங்களோ, உங்களுக்கு ஆளுநர் முக்கியம், எங்களுக்கு Tamil Nadu கவர்னர் முக்கியம், கவர்மெண்ட் முக்கியம், அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. ஆனால் அதை சொல்கிறதுக்கு அந்த அம்மாவை பர்சனல் அட்டாக்கிங் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பேச முடியாத அளவுக்கு ரொம்ப கீழே இறங்கி பேச ஆரம்பிச்சிட்டாங்க சார். யோசிச்சு பாருங்களேன், நம்ம பண்ணுற ஒவ்வொன்றுக்கும் எதுக்குமே நம்ம கூட ஒத்துழைக்காம, அதை நியாயமாக பார்த்தா கவர்னர் போஸ்ட் வந்து ஸ்டேட்டுக்கு கோஆப்ரேட் பண்ணணும். ஆனால் நம்ம கவர்னர் என்ன பண்ணுறாரு, முழுக்க முழுக்க நம்மளை ஆப்ரேஷன் தான் பண்ணாப்புல. எந்தெந்த வழியில் எப்படியெல்லாம் வந்து இவங்களுக்கு குடைச்சல் கொடுக்க முடியும், இது அத்தனையும் ஐயா ஆளுநர் ரவி பண்ணார் சார். ஆனால் இவ்வளவு பண்ணாலும் அந்த நீங்கள் சொன்னீங்களே இந்த சபை நாகரீகம், அந்த சபை நாகரீகத்தை கருதி ஒரு மனுஷனுக்கு கொடுக்க வேண்டிய அந்த பதவிக்குன்னு கொடுக்க வேண்டிய ஒரு மரியாதையை Tamil Nadu அரசாங்கம் கடைசி வரைக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கு. அவருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை மற்ற மாநிலங்கள்ல மாதிரிலாம் அடிச்செல்லாம் துரத்தல. ஒவ்வொருத்தரோட மனவேதனை உள்ளுக்குள்ள எந்த மக்களோட நேரடி வெளிப்பாடு சார். இதுல ஒன்றும் அந்த பொண்ணு சிங்க பொண்ணு வீர பொண்ணு அப்படிலாம் சொல்றதுக்கெல்லாம் வேலையே இல்லை. அவங்க மனசு கஷ்டப்பட்டிருக்கு, அவ்வளவுதான். சரி, இதை ஏப்பா நீ வந்து முன்னாடியே சொல்ல முன்னாடியே சொல்ல என்ன பண்ண முடியும்? அவர் கையால் நீ வாங்கி தான் ஆகணும்பாங்க. அதை நோட்டட் வேற பண்ணியிருப்பாங்க, அதுக்கேற்ற மாதிரி பிளான் ஏதாச்சும் சொல்லியிருப்பாங்க. சடன் அங்கனுக்குள்ளே செஞ்சுட்டு போயிடுச்சு. என்னமோ இவங்க உட்காந்து எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்த மாதிரி, இவங்க வந்து ஸ்பான்சர் பண்ணி படிக்க வச்ச மாதிரி, என்ன சார் நியாயம் இதெல்லாம்? இப்படி அதாவது அவங்க அவங்க இப்போ உங்களுக்கு எப்படி ஒரு உரிமை இருக்கா, நீங்கள் தாராளமாக தலையில தூக்கி வச்சு கொண்டாடுங்க ஆளுநரை. ஐயா மோடியை காலில் விழுந்து அதை அவரை கடவுளாகவே நீங்கள் ஏற்றுக்கங்க, அதுவும் அது அவங்க அவங்களோட விருப்பம். இப்போ ஐயா ஸ்டாலினை வந்து யாராச்சும் ஒருத்தர் தப்பாக பேசுகிறாங்க, எல்லாரும் அதை வந்து தப்புன்னு சொல்லுவாங்களா, இல்லை எல்லாரும் அதை வந்து சரின்னு சொல்லுவாங்களா? யாருக்கு பிடிக்குதோ அவங்க சரின்னு சொல்லிக்குப்பாங்க, அவ்வளோதான். யாருக்கு பிடிக்கலையோ அது தப்புன்னு தான் சொல்லுவாங்க. இப்போ இவங்க பண்ணதில் ஒன்றும் பெரிய தப்பு, இது ஒன்றும் அரசாங்க இது கிடையாது, அவமதிப்பு கிடையாது. அந்த பட்டம் வாங்குற இடத்துல அங்கே வேற யாராச்சும் வாங்கி ஒரு வேளை அதை கிழிச்சு போட்டிருந்தாங்கன்னா இதெல்லாம் தப்புன்னு சொல்லலாம். இல்லை அவங்களுக்குள்ள ஆளுநரை பார்த்து ஏதாச்சும் கோஷம் போட்டிருந்தாங்கன்னா தப்புன்னு சொல்லலாம். அவங்களுக்கு பர்சனலாக பிடிக்கல, அதனால அவங்கள்ட்ட வாங்கலாம், அவ்வளவுதான். அதுக்கு மேலே வேற எதுக்காக நான் அந்த பட்டத்தை கேன்சல் பண்ணிடுவீங்களா? இல்லை படித்த படிப்பு இல்லைன்னு ஆயிடுமா? அப்படி பார்த்தா முதல்ல கேன்சல் பண்ண வேண்டியது ஐஏஎஸ் படித்தவரோட பட்டத்தை, அவரோட விஷயத்தை. அதனால் இதை ஒன்றும் பெருசாக எடுக்க வேண்டிய இது ஆளுநருக்கு இதெல்லாம் வந்து நினச்சி பாருங்க, எவ்வளோ தூரம் டீப்பாக எந்த அளவுக்கு வந்து வேறு ஊனி போயிருக்குன்ட்டு.
இன்னமும் அவ அந்த அம்மா சொன்னதுல ஒரு விஷயம் உண்மை. எவ்வளோ பேர் உண்மையிலேயே அந்த அம்மா அவர் கையால் வாங்க வேண்டாம்னு நினச்சாங்கன்றது தெரியல, எவ்வளோ பேர் நினச்சாங்கன்றது தெரியல. ஆனால் பல பேர் அதை வந்து பேசாமல் கடந்து போயிடறாங்க. சில பேர் அதையும் மீறி அவங்களுக்கு அந்த தன்மான இடம் கொடுக்கல, அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறதுக்கு முடியலை. அவங்க நினச்சதை அவங்க பண்ணிட்டாங்க. இன்னும் சில பேர் சொல்கிறாங்க, கவுன்சிலர் பதவி பார்சல் இருந்துட்டு போகுது, எலெக்ஷனில் நின்று தானே ஜெயிக்கணும், சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து சும்மா ஒரு அப்பாயின்மெண்ட் பண்ணி வர்றது இல்லை, இல்லை ஃபினான்ஸ் மினிஸ்டராகவே இருந்தாலும் ஃபினான்ஸ் மினிஸ்டராகவே ஆகட்டும், எலெக்ஷனில் நின்று ஜெயிச்சு போனால் யார் வேணாலும் ஆகலாம். ஆனால் இங்கே நிற்காமல் இதுக்கெல்லாம் அவமானம் பண்ணணும் சார், அசிங்க, இதுக்கெல்லாம் உண்மையிலே அசிங்கம் பண்ணணும் அவங்கள பற்றி பேசுறதுக்கு. அவங்களுக்கான அந்த உரிமை அவங்க அவங்க யார்ட்டையும் போய் நிற்க வேண்டியது இல்லை, அவங்களா உழைச்சி சம்பாதிச்ச ஒரு விஷயம். அது எப்படி யார்கிட்டேருந்து வாங்கணுன்றது டிசைட் பண்ண வேண்டியது அவங்க. அது அதுக்காக சார் ரொம்ப டீப்பாக இறங்கி என்ன சொல்ல, அது சொ அந்த அன்பார்லிமெண்ட்ரிலாம் சொல்ல முடியாது. அதெல்லாம் கேட்டோம்னா வந்து காது இத்தனையும் அவங்களுக்கு ஒரு அப்பா இருக்காரு, அம்மா இருக்காங்க, ஹஸ்பண்ட் இருக்கலாம், குழந்தை இருக்கலாம். ஆனால் எதை பற்றியும் எவனுக்கு கவலை இல்லை. இறங்கி எந்த அளவுக்கு அந்த இந்த இது சொல்லுவாங்க தெரியுமா, ஒரு மாதிரி சைக்கோத்தனமான விஷயங்கள், அந்த அளவுக்கு ரொம்ப டீப், அவங்களுக்கு குணப்படுத்த முடியாத அளவுக்கு தான் அவங்களும் இருக்கிறாங்க. பட் இருந்தாலும் இந்த மாதிரி கூட்டத்துக்குள்ளே தான் நம்மளும் இருக்கிறோம். என்னையை பொறுத்த வரைக்கும் அந்த அம்மா செஞ்சதில் எந்த தப்பும் இல்லை. இது ஆளுநருக்கான அவமரியாதையும் கிடையாது, ஆளுநருக்கான அவமரியாதையும் கிடையாது. அவர் அவ்வளோ பேருக்கு கொடுத்துருக்காங்க, இந்த அம்மாவுக்கு அவர் கையால் வாங்குறதுக்கு பிடிக்கல, அவ்வளவுதான். அவங்களுக்கு பிடிக்கல, இது அவங்களுடைய விருப்பம், அவங்க பட்டம், அவ்வளவுதான். ஆனால் அதையும் மீறி நான் இப்படி தான் பண்ணுவேன்னா உங்களையெல்லாம் யாரையும் திருத்த முடியாது. அந்த அம்மா நினச்சதை சாதிச்சுட்டு போயிட்டாங்க. அவங்க போயிட்டு உட்காந்து இதுக்கப்புறம் அரசியலில் போய் கவுன்சிலர் ஆகி மேயர் மேயர் ஆகி எம்எல்ஏ ஆகி முதலமைச்சர் ஆகி அவங்க யாருன்னே தெரியாது. ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு இந்த நியூஸ் தாங்க. பட் இருந்தாலும் அது எந்த அளவுக்கு அவங்க வந்து பர்சனலாக அதை கொண்டு போகிறாங்கன்றது தான் விஷயம். இது அவங்களோட விருப்பம், அவங்களோட முடிவு. சரியா? நன்றி.